அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. சீமான் யார்? இந்த சீமான் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், எல்லாரும் அண்ணன் சீமான் என்று சொல்லி அழைப்பார்கள். யார் இந்த சீமான்? எதற்காக தமிழர்களுக்காக இந்த நாம் தமிழர் கட்சியை உருவாக்கி இத்தனை வருடங்களாக எவ்வளவோ துரோகங்களையும் தோல்விகளையும் சந்தித்து கூட தனிச்சு தான் போட்டியிடுவேன், வருகிற 2026 முதல்வர் தேர்தலில் கூட தமிழ்நாட்டில் நான் நிற்பேன், தோக்குறோமோ வெல்றோமோ அது நமக்கு முக்கியம் இல்லை, அந்த இடத்துல நம்ம நிற்கிறன்றதான் முக்கியம்ன்ற மாதிரி இன்றைய வரைக்கும் நாம் தமிழர் கட்சி எதிர்கட்சின்னு சொல்லி யாரையும் நினைக்கல. ஏன்னு சொன்னால் அண்ணன் சீமான் அவர்கள வழியில சொல்ல போனோம்னு சொன்னால் எதிரியா இருக்கிறதுக்கும் ஒரு தகுதி வேணுமென்ற மாதிரி. ஒரு திரைப்பட இயக்குனராக இருந்து கொண்டு தன் வாழ்நாளில் ஒரு 4-5 திரைப்படத்தை தயாரிச்சுட்டு அதில் ஒரு சில வெற்றி படங்களை கண்டு அதில் வர்ற வருமானத்தை கொஞ்சம் பணத்தை பேங்க்ல வட்டிக்கு போட்டு அல்லது ஒரு சொந்த தொழில் முயற்சியை துவங்கி அல்லது எங்கேயாவது கொடுத்து அதை இன்னும் பெருப்பிச்சு ஒரு 4 வீடு வாசலை கட்டி கொண்டு ஒரு 5-6 கார் வாகனத்தை எடுத்துக்கொண்டு ஆடம்பரமாக வாழ்கிற டைரக்டர் மத்தியில் இவரும் அதை வாழலாம், எந்தவித குறையும் பெறப்படல. ஆனால் தமிழ் தேசத்துக்காக தன்னை அர்ப்பணித்து இந்த கட்சியை சின்னதாக ஆரம்பித்து இன்றைக்கு இத்தனை வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு திமுக 50 வருடத்துக்கு மேலால அரசியல் அனுபவம் கொண்ட அந்த பெரிய கட்சிகளே ஆடி போய் நிற்குதுன்னு சொன்னால் அதுதான் நாம் தமிழர் கட்சி, தமிழர்களோட சப்போர்ட்டோட இந்த கட்சியை சின்ன பின்னமாக உடைக்கணும்னு சொல்லி ஒரு குறுகிய சில காலப்பகுதிகளுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து பிளானிங் ஒன்றை கிரியேட் பண்ணிட்டு அதனூடாக கொடுக்குற ப்ரெஷர்கள், அழுத்தங்கள் காரணமாக இன்றைக்கு இந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து சில புரியாதவர்கள் உடைஞ்சு ஒவ்வொரு பக்கமாக போய் கொண்டிருக்கிறார்கள். சிலர் மீம்ஸ்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2023 எப்படி இது, 2025 எப்படி இருக்குதுன்னு சொல்லி கட்சியை வந்து உடைஞ்சிட்டுது, கட்சியே இல்லை என்ற ஒரு நிலைமையை அவங்களாவே மீண்டும் மீண்டும் கிரியேட் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பெரியார் பற்றிய ஒரு பரபரப்பான ஒரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்திலே நாங்கள் ஈழத்தமிழர்களாக இருந்தோம். நாங்கள் சொன்ன விடயங்களை நீங்கள் பார்த்தீங்களாக இருந்தால் இது வந்து முற்றுமுழுதாக அவமானப்படுத்துறதுக்காகவும் கேவலப்படுத்துறதுக்காகவும் கோபத்தை தூண்டி அவர்களோட வாயால் எடுக்கப்படுற வார்த்தைகளூடாக இந்த கட்சியை சிதைக்கிறதாகவும் தமிழ்நாட்டில் இந்த நாம் தமிழர் கட்சின்றது இருக்கக்கூடாதுன்றதுக்காகவும் தீட்டப்படுற திட்டங்கள் என்று சொல்லி அன்றை நாங்கள் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெரியார கருத்து ஓஞ்ச பிறகு அப்படியே மெல்ல மெல்லமாக தாவி ஈழத்துக்குள்ள வருது. ஏன் நாம் தமிழர் கட்சின்றது முற்றுமுழுதாக தங்கியிருக்கிறது ஈழத்தமிழர் விடுதலை. கடந்த காலங்களில் இலங்கையில் நடந்த யுத்தம் மௌனிக்க முன்னர், அதாவது ஆயுத போராட்டம் மௌனிக்க முன்னர் ஈழத்தமிழர்களுக்காக அங்கே ஒரு போராட்டம் வெடிச்சு அதுக்கு எங்களுக்கென்று ஒரு தமிழீழம் மலர்ந்து அதன் கீழே ஆட்சியில மக்கள் சந்தோஷமா வாழ்ந்து வந்தார். பல நாடுகள் உந்துதலின் கீழால இலங்கை அரசு சிங்கள இராணுவத்தில நயவஞ்சகத்தின் காரணமாக அது வந்து ஆயுத போராட்டம் மௌனிச்சது. ஸோ மௌனிக்கும் தருணத்திற்கு முன்பாக எங்களுடைய மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களால் சீமான் அழைக்கப்பட்டு சில வேலைப்பாடுகள் சீமான் ஒப்படைக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்றைய வரைக்கும் அதற்கு முற்பட்ட காலப்பகுதியில் அது மனிதனாக பிறந்தவன் தவறு செய்யாமல் இல்லை, சில விடயங்கள் நடந்திருக்கலாம், அதை அவர் வாயில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஸோ அதுக்கு பிறகு தலைவர் வழியை பின்பற்றி இலங்கையில பிறந்த ஒவ்வொரு தமிழரும் எப்படி ஈழத்தமிழர்கள் ஒவ்வொருத்தரும் தலைவர் வழியை பின்பற்றாங்களோ அதே மாதிரி சீமானும் அண்ணன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் அழைச்சி கொடுக்கப்பட்ட சில வேலைகளுக்காக இன்றைய வரைக்கும் நாம் தமிழர் கட்சி என்ற ஒன்றை வந்து ஒருங்கிணைச்சு இந்தளவு தூரம் வளர்ந்து நிற்கிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிற தடைகள் என்று சொன்னால் நோமலாக ஒரு சாதாரண மனிதன் இருக்கிற தடையை விட ஊர்பட்ட தடைகள். நீ நாம் தமிழர் கட்சியா, உனக்கு அங்கே வாழ்றதுக்கு அருகதை இல்லாத அளவுக்கு அங்கத்திய ஆட்சி அதிகாரத்தில் இருக்க அரசு வந்து இப்போதைக்கு பண்ணி வச்சிருக்கு. ஸோ அந்த ஒரு இறுக்கமான கட்டத்தில் நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு பூகம்பமாக வடிச்சிட்டு இந்த பெரியார் பிரச்சனைக்குள்ள வந்து நாம் தமிழர் கட்சி வளர்ந்துட்டது. அதுக்கு பிறகு வன்னிக்கு போனாரா, ஆயுத பயிற்சி எடுத்தாரா என்ற கட்டங்களை இவ்வளவு காலமும் அமைதியாக இருந்த ஈழ போராட்டத்தில் இருந்த முக்கிய புள்ளிகள், தமிழீழ விடுதலை புலிகளை போராட்ட உறுப்பினர்கள், முக்கிய புள்ளிகள் எல்லாம் வாய் திறந்த பிறகு திமுக ஆடி போயிட்டு.
பெரியார் வாங்கின அடியில இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என்னை எப்படி சமாளிக்கன்னு தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை
என்னன்னு சொன்னா இப்ப திமுகவுக்கு தலைவிதி தலையடி வந்து அதிமுகவோ பாஜகவோ வேற ஒருத்தரும் இல்லை. திமுகவுக்கு தலையடியை வந்து வளர்ந்து வர்ற இந்த நாம் தமிழர் கட்சி தான். தமிழக வெற்றி கழகம் அதை வந்து நீங்க எடுத்து பார்த்து போனீங்கன்னு சொன்னா அது காசு பணத்தை வச்சுக்கொண்டு ரசிகர் மன்றத்தை வச்சுக்கொண்டு அது ஒரு பக்கத்தால வளர்ந்து வருது. அவங்களோட கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் வந்து யாரோடையும் சண்டை போடக்கூடாது, எல்லாரையும் அரவணைச்சு போகணும், இறுகி கொண்டு போகணும்னு சொல்லி ஏதோ போனா காணுமென்ற மாதிரி போய் கொண்டிருக்குது. அதுங்களுக்கு அப்பாற்பட்டது. ஆனால் நாம் தமிழர் கட்சி என்று வந்து தமிழர்கள விடிவு. இன்றைக்கு வேறொரு மாநிலத்தில் போயிட்டு நீங்கள் யாருமே ஆட்சி செய்ய முடியாது, கலைச்சி விட்டுரும் அடிச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் வேற மாநிலத்தவன் தான் ஆட்சி செய்கிறான். ஸோ சீமான் கேட்கறது என்ன, தமிழர் தான் நீங்கள் ஆட்சி செய்யணும், இந்த ஆட்சியினூடாக ஈழத்தமிழர்களுக்கு ஒரு விடிவு வேணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சோசியல் மீடியாவோ எந்த ஒரு வலைதளமோ நீங்கள் எடுத்தீங்களாக இருந்தால் தமிழீழ விடுதலை புலிகள்ற போராட்டம் என்றது மழுங்கி கொண்டு போகுது. ஒவ்வொருத்தர மனசுக்குள்ள அது இருந்தாலும் ஆனால் மழுங்கி கொண்டு போகுது. ஏன் இப்போத்தைய இளைஞர் ஜோதிகள் ஒவ்வொரு வருடமும் பிறக்க பிறக்க பின்தங்கி பின்தங்கி போக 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 அவங்களோட கல்ச்சர்கள், அவங்களோட என்டர்டைன்மெண்ட்டுகள், அவங்களோட திசைகள், அவங்க போகிற குறிக்கோள்கள் எல்லாம் வித்தியாசப்பட்டு கொண்டு போய்க்கலாம். அது மழுங்குது. அதை மழுங்க அடிக்காத முறையில் பார்க்க வேண்டியது ஆற்ற கடமைகள் ஒவ்வொரு தமிழனாக ஈழத்தமிழர்களாக எங்களோட கடமைகள். எங்களோட கடமைகள் இன்றைக்கு நாங்கள் ஒவ்வொரு பக்கத்திலிருந்து ஒவ்வொரு வளர்ச்சி அதுக்குரிய நடைமுறைகளை வந்து சமூகத்துக்குள்ள கொண்டு வந்து புகுத்தினாலும் அதை தமிழரே அதை எதிர்க்கிறார்கள், விடுறாங்கல்ல. ஆனால் இன்றைக்கு தமிழீழ விடுதலை புலிகள் என்ற ஒரு அமைப்பு ஆயுத ரீதியாக மௌனிச்ச பிறகு இன்றைக்கு அதை எடுத்து கொண்டு போறது யார் என்று சொல்லி தமிழர் ஒவ்வொருத்தரும் உணரும். வெளிநாடுல புலம்பெயர் தேசங்களில் இருந்து கொண்டு காசுகளை வசூலிச்சு கொண்டு அந்த காசுகளை என்ன முறை நீ வச்சிருக்கதா நான் வச்சிருக்கதா, நீ கொண்டு வரதா நான் கொண்டு வரதா, இதுக்கு செலவழிச்சது இவ்வளோன்னு சொன்னால் அதில் ஒரு பொய் கணக்கு காட்டி அதில் ஒரு கோடி கணக்கில் அடிக்கிறது, இதுக்கு செலவழிச்சது இதில் ஒரு கோடி கணக்கில் அடிக்கிறது, இப்படி தங்களுக்குள்ளே அடிபட்டு கொண்டு ரோட்லேயும் காட்டிலையும் மேட்லையும் சண்டை பிடிச்சு கொண்டு திரியிற கூட்டம் தான் இன்றைக்கு தமிழீழ விடுதலை புலிகளை வளர்த்து போகிறோம்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற அரசியலோட சப்போர்ட் பண்ணிக்கொண்டு இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து கொண்டு இருக்கிறேன். முக்கியமாக இந்த ஒரு இப்போ நான் சோசியல் மீடியாலாம் பார்த்தேன், ஒரு கூட்டம் ஒன்று தெரியுது.
முற்றுமுழுக்க அந்த பதிவு எல்லாமே வந்து சீமான் தான். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் ஏற்கனவே வீடியோக்குள்ள சொன்ன வகையில் நாம் தமிழர் கட்சியை அங்கே தமிழகத்தில் இல்லாமல் ஒழிச்சாதான். ஏன்னு சொன்னால் தமிழ் விடுதலை புலிகள் என்ற போராட்டம், தமிழ் விடுதலை என்ற பெயரோ தலைவரோ அல்லது போராளிகளோ வரலாறோ ஈழத்தமிழர்களோ அல்லது கொடிகளோ சின்னங்களோ பறந்து கொண்டிருக்கு இப்போ என்று சொன்னால் சீமான் என்ற ஒரு வார்த்தைக்குள் உள்ளதான். சீமான் எங்களுக்கு தலைவர் இல்லை, மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் எங்களுக்கு தலைவர். சீமான் அண்ணன் அதை வழிநடத்தி கொண்டு போறவர். ஈழத்தமிழர்கள் எல்லாருக்கும், அதாவது சொல்லப்படுகிற இப்போ 100 பேர் எடுத்துன்னு சொன்னால் 95 பேர் சீமான் அண்ணனுக்கு பின்னால் நிற்கிறாங்க. ஏன்? எத்தனை பிள்ளைகள் பிறந்து எத்தனை வாரிசுகள் வந்து கொண்டிருந்தாலும் நாம் தமிழர் கட்சி வந்து அதை உலகறிய செய்து கொண்டிருக்குது. எங்கே எடுத்தாலும் சீமான். சீமான் என்னத்தை பற்றி கேட்கிறது? ஈழத்தை பற்றி தான் கேட்கிறது. ஏன் தமிழ்நாட்டை தமிழர் இல்லையா? இல்லை, இருக்கு தமிழர்கள். அவர்களுடைய அரசியலின் ஊடாக ஈழத்தமிழர்களை அவர் விடமாட்டார், கொண்டு சேர்ப்பார். அப்போ அந்த இடத்துல நாங்கள் யோசிக்கணும். இப்போ ஈழத்துக்கு தலைவர் வந்து சீமான் அண்ணாவை கூப்பிட்டு ஒரு சில வேலைப்பாடுகள் கொடுத்த இன்றைக்குள்ள அவர் கொடுத்த படிதான் அது அவர் வளர்த்து கொண்டு போறார். ஏன் சில வேளை தலைவருக்கு அந்த டைம்ல தெரிஞ்சிருக்கலாம், 2008 காலப்பகுதியில் இன்றைக்குள்ள தலைவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், எங்கட யுத்தம், அதாவது ஆயுத போராட்டம் வந்து மௌனிக்க இருக்கிறதன் காரணமாக இது பின்னால் இன்னொரு 10-20 வருஷத்துக்கு பிறகு கலாச்சாரங்கள் வேறுபடும். அவர் நிச்சயமே தான் இப்போ நடந்து கொண்டிருக்குது. இளைஞர் சமுதாயம் எல்லாம் வேற எங்கேயோ நோக்கி போய் கொண்டிருக்குது. அதனால வந்து எங்கட வரலாறோ எங்கட தமிழர் இதுவை வந்து எங்கேயும் மங்கக்கூடாத அளவுக்கு நீ பார்க்கணும்னு சொல்லியும் ஒரு வேலைப்பாடு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, இன்னும் ஈழம் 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 தமிழ்நாட்டில் கூட அவருக்கு தமிழ் மக்கள் நிறைய பேர் எதிர்த்து கேட்கிறாங்க, நீ இங்க தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு ஏன் ஈழத்தை தூக்கி பிடிச்சு கொண்டு இருக்கிறான்னு சொல்லி. அப்படி இந்த மாதிரி கைவிடுறா இல்லை, ஏதோ ஒரு வேலைப்பாடு கொடுத்துருக்குது. ஸோ அப்போ அந்த மனுஷன் அதை வச்சுக்கொண்டு இன்றைக்கு வளர்ந்து கொண்டு வருது. சில பேர் சொல்றீங்க என்னன்னு சொன்னா திரள்நிதி சீமான் திரள்நிதி சீமான்னு சொல்லி. நீங்க எல்லாம் வந்து உங்களுக்கு அப்பனாத்தெல்லாம் உழைச்சி வச்சு கத்த கத்தைய சொத்தை குவிச்சு வச்சு கேட்கல, நீங்க அதை வித்தும் சாப்பிடலாம், அதை வச்சு உழைச்சும் சாப்பிடலாம். ஆனா அந்த ஆள் வந்து ஒரு அடிப்படையில இருந்து வந்தது. இன்றைக்கு தலைவர் கொடுத்த வேலைப்பாடுகள் சிலதை வந்து செய்யணும்னு சொன்னா அந்த ஆளுக்கு நிதி தேவை. ஏன்னு சொன்னா இந்த கள்ளத்தனம் செய்யற திமுகவோ அதிமுக வந்து எலெக்ஷன் என்று சொன்னா அள்ளி கொடுக்கறதுக்கு கோடி கோடியா கொட்டுறதுக்கு அந்த கார்பரேட் கம்பெனி எல்லாம் வந்து அள்ளி காசை கொடுப்பான். நீ எலெக்ஷன்ல வந்து ஏன்டா இதுக்கு சைன் வைப்பியா, நீ எலெக்ஷன்ல வந்து இதுக்கு சைன் வைப்பியா, உன்னை நான் ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு அங்கே காசு அள்ளி கொட்டி கொடுக்கறதுக்கும் ஆட்கள் இருக்குது. இவங்கள் வெக்கமில்லாம் வாங்கி அதை மக்கள்கிட்ட கொண்டு கொடுத்து சத்தியம் வாங்கி தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு இவங்களுக்கு தகுதி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா சீமானை எதிர்க்கிறன்னு சொல்லி திமுகவே சீமானை வளர்த்து விடுது.
234, நானு 234, 26 தேர்தல் கூட்டணி எதிர்கூடாது. உன் கருப்பு சிவப்பு கொடி என் தலைவன் ஏந்தி, என் பாட்டன் சோழன் ஏந்திய புலிக்கொடி. நான் சண்டை போடுவோம், திராவிடரா தமிழரா போடுவோம், திராவிடரா தமிழரா போடுவோம். கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா மோதுவன் களத்துல ரெண்டே பேர்.
அது எல்லாருக்கும் தெரியும். இப்ப சீமானை எதிர்க்கிறவங்களுக்கும் தெரியும், இது சரியான பாதையில தான் இந்த கட்சி போய்கொண்டிருக்கு, தமிழருக்கான தானே போய்கொண்டிருக்கான், அவன் வேற என்னத்தை கேட்கிறான்? அரசு செய்யற பிழையான விஷயங்களை தட்டி கேட்கிறான், வேறு ஒன்றுமே செய்யல. நாம் தமிழர் கட்சி என்ன செய்யறான்? அரசு செய்யற பிழையான விஷயங்களை தட்டி கேட்குது, மற்றது தமிழருக்கான நீதி கேட்குது. தமிழ்நாட்டை தமிழனாலும் நீ வேணுமெண்டா இரு, ஆனா தமிழன் தான் ஆட்சி செய்வான், ஈழத்தமிழருக்கான விடிவு ஒன்று வேணும் என்று சொல்லித்தான் நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு போராடி கொண்டிருக்கு. ஸோ அப்படியான கட்சியை ஏன் உடைக்க பார்க்குறாங்க? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ் விடுதலை புலிகளை எல்லா நாடும் சேர்ந்து அடிச்சு அழிக்கணும் என்று சொல்லி மஹிந்த ராஜபக்சே முடிவெடுக்கிறதுக்கு ஒரு காரணம் இது இருக்குமாங்க. என்ன காரணமா இருக்கும்?
வளர்ச்சி முப்படைகள்ல, அதாவது உலக வரலாற்றிலே முப்படைகள்ல ஒரு போராட்ட அமைப்பா சர்வதேசம் பார்க்க போயில்லை. அமெரிக்கா வந்து ஒத்துழைப்பு வழங்கும் போது அது முப்படைகள்ல வச்சிருந்த ஒரு போராட்ட குழுவா பார்த்தேன்னு சொன்னா இந்த தமிழ் விடுதலை புலிகள் வான்படை முக்கியமாக. இந்த வான்படை பெருகி கொண்டு வருதுன்னு சொல்லி ஒரு மைண்டில் ஒரு கரல் ஒன்று மஹிந்த ராஜபக்ச உருவாயின காரணமாக தான் இதை கைவிடக்கூடாது, முடிக்கணும்னு சொல்லி ஒரு நிர்பந்தத்துக்குள்ள வந்தவங்க. சர்வதேசத்துக்குள்ள எந்த நாட்டை சரி பிச்சை எடுத்து சரி இதை முடிக்கணும், இதை விடக்கூடாது, விட்டா இன்னும் வளருவாங்கள் என்று சொல்லி ஒரு அந்த ஒரு கரல் ஒன்று வர்றதுக்கு மெயின் காரணமாக தான். அதே மாதிரி தான் சீமான் அன்றைக்கு வளர்ந்து வரைக்குள்ள ஏதாவது ஒரு வழியில ஒரு அவமானத்தை கொடுத்து, இப்ப பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு இப்ப விஜயலட்சுமிங்கிற வழக்குல தான் சீமான் வந்து இன்றைக்கு வாக்குமூலம் அழிச்சு வீட்டை வந்தாச்சு.
இவங்க வரும்போது வருவாங்க, குறிப்பா தேர்தல் வரும்போது வரும். என்னை சமாளிக்க முடியலன்னா அந்த அம்மா குட்டி வந்து நிறுத்திடுவாங்க.
அது ஒரு பெரிய பிரச்சனை, பூகம்பம். என்ன காரணம் விஜயலட்சுமியை வச்சு? நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கேங்க, நிறைய நண்பர்களும் நிறைய வீடியோக்களை போட்டிருக்காங்க. திமுக வந்து என்ன ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நேருக்கு நேர் என்று மோதாது. ஏண்டா திமுகவால கதைக்கலாத படிப்பறிவுள்ள அமைச்சர்களோ படிப்பறிவுள்ள ஏன் இவன் முதல்வருக்கு கூட படிப்பறிவே இல்லை, விளங்குதா? அவங்க திமுகவிலிருந்து எத்தனை செய்திகள் எடுத்து போட்டிருப்பாங்க, அதுகளை அதை கூட பார்க்காம அவங்க செய்திகளை எடுத்து போட்டிருப்பாங்க. அதுல கூட பார்த்தீங்கன்னா முதல்வருக்கு படிப்பறிவே இல்லை, முதல்வரை சுற்றி இருக்கிறவங்களும் படிப்பறிவே இல்லை. ஸோ அப்படியானவங்க வந்து நேரடியாக ஒரு மேடை வாரத்தில் இதுல இருந்து கதைக்க போகிறதுமே இல்லை. நாம் தமிழர் கட்சியோட கதைக்கவே இயலாது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒருத்தரோடையும் கதைக்கிறாது. அப்போ அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு கட்சிக்குள்ள வந்து இன்றைக்கு அவையில் அந்த கட்சியை பிரிக்கணும் உடைக்கணும்னு சொன்னா உள்ளோட ஊடுருவி அங்கே இருக்கிற உறுப்பினர்கள் தொடர்பான சகல விஷயங்களையும் எடுத்து அவங்கள அதை இதை சொல்லி அவங்கள வெளியால பிரித்து விட்டுட்டு அதுக்கு பிறகு அவமானப்படுத்துறது. அதாவது இப்போ சீமான் வந்து இப்போ மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களோட நின்று போட்டோ எடுத்தது வந்து ஒரு குற்றம், தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்போட ஆயுதம் தூங்கி போட்டோ எடுத்த குற்றம் என்று சொல்லி ஜெயிலுக்கு அனுப்பினா அது நாளைக்கு சீமானுக்கு கொடி கட்டி பறக்கிறதுக்கு ஒரு அத்திவாரமாக அமையும். ஏன் வரலாற்றில் எழுதப்படும் சீமான் இதுக்குத்தான் ஜெயிலுக்கு போனவர் என்று சொல்லி. அதால தான் அந்த வேலையை செய்யாம திமுக என்ன செய்யணும் சொன்னா இந்த விஜயலட்சுமி என்ற ஒரு கைப்பாயை வச்சுக்கொண்டு ஒற்றையே இதை போட்டு நோண்டி கொண்டிருக்காங்க. ஏன் போன வருடம் இந்த 2023 அதை நிராகரிக்க கொடுத்த மனுவை கூட ஒன்றுமே இல்லை, பிரச்சனை இல்லை, நான் வாபஸ் வாங்குறேன்னு சொல்லி போன விஷயத்துல நிராகரிக்க கேட்ட இடத்துல அதை கூட இல்லை, நீ தந்தது தான் நாங்க நிராகரிப்போம், இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணுன்ட்டு அதை தோண்டி திரும்ப ஒரு வழக்காக கொண்டு வந்து இந்த மனுஷனை இன்றைக்கு திமுக வந்து அவங்களே ஒரு தங்களை ஒரு படுகொலியில கொண்டு வர ஒரு சூழ்நிலை உருவாயிட்டாங்க. இன்றைக்கு பாருங்க, பார்த்தீங்கன்னா இந்த வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி அங்க வந்து விசாரணை கலைச்ச இடத்துக்கு வந்திருந்த ஆரவாரத்தை பார்த்தீங்களா? அதை விட ஒரு தமிழக முதல்வர் வர்ற வாகன பேரணியை விட சீமான் விசாரணைக்கு வரும்போது வந்த வாகன பேரணியை பார்த்தீங்களா? மக்கள் ஆதரவை.
இப்போ மக்களாகி நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும் என்ன நடக்குது தமிழ்நாட்டில். காசு தான் நாங்கள் ஆட்சியை தீர்மானிக்குது. ஒழுங்கான ஒருத்தன் ஆட்சிக்கு வருமானம் இருந்தால் இதெல்லாம் இந்த குப்பையெல்லாம் வந்து அகற்றப்படும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சீமானோட வீட்டில் இருந்த அந்த எக்ஸ் இராணுவ அதிகாரியை வந்து எப்படி அவங்க ஒரு குப்பையை அள்ளி போடுற மாதிரி அள்ளி போடுறாங்க. அண்ணி கூட சீமானோட மனைவி கூட அதை சொல்லியிருந்தவன்.
கூட்டு போறாங்க. நான் வெளியே வர்றேன். வெளியே வந்து பார்த்தா அவர் ஒரு ரிட்டையர்டு ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அவரை வந்து ஒரு எப்படி ஒரு குப்பை மாதிரி நீங்க எல்லாரும் பார்த்துட்டு தான் இருந்தீங்க. அவர் எப்படி உள்ள தூக்கி போடுறாங்க. அவர் என்ன, அவர் இங்க செக்யூரிட்டியா இருக்காரு, நம்மளுக்கு பாதுகாவலரா இருக்காரு. அவருக்கு கன் வச்சிருக்கிறதுக்கான லைசன்ஸ் வச்சிருக்காரு. அவரு அதை கையிலேயே எப்பவும் வச்சிருக்காரு, தன் பையில எப்பவும் வச்சிருக்காரு.
இப்போ இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இது வந்து ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருக்குது. இப்போ சீமான் அண்ணா வீட்டில் இல்லை, இந்த டேட்டில் நீ விசாரணைக்கு வரணும்னு சொன்னால், இப்போ இந்த விசாரணை முடியக்குள்ள கூட அவர் கொடுத்த பத்திரிகையாளர் செய்தியில சொல்லியிருப்பார் பாருங்க, சட்டத்தை நாங்கள் மதிக்கணும், சட்டம் கூப்பிட்டா காவல்துறை கூப்பிட்டா நாங்கள் போகணும், விசாரணைக்கு தான் கூப்பிடுறாங்க, எங்களை பிள்ளை இருக்கா பிள்ளை இல்லையான்னு சொல்லி விசாரணை பின்ன தீர்மானிப்பாங்க, நாங்கள் கட்டாயம் போய் ஆகணும்னு சொல்லிக்கல. அந்த இல்லாத டைமில் வந்து கேட்டதற்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ பாருங்க கொஞ்சம். இப்போ இந்த சீமான் அண்ணா வீட்டில் இருந்த எக்ஸ் இராணுவ அதிகாரி வந்து, அதாவது இந்த அமல்ராஜ் வந்து கைது செய்யப்பட்டது வந்து அந்த தருணத்தில் போலீசார் கொடுக்குற தகவலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து போலீசாருக்கு மேலே கை வச்சிருக்கார், துப்பாக்கியை சுடுறதுக்கு நீட்டினாருன்னு சொன்னால் ஆதாரம் எல்லாம் இங்கே போனது. இப்போ வீடியோ ஆதாரங்கள் எல்லாம் இருக்குது. அவங்க உள்ள நுழையும் போது பின்னால் கேமரால வீடியோல எடுத்து போடுறாங்க. அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் கையை நீட்டவே இல்லை, அவரைத்தான் பிடிச்சி கொண்டு இறுக்கி கட்டுப்பிடிச்சி, அதுவும் ரெண்டு போலீஸ் மப்டியில் சட்ட ரீதியாக இல்லை, சட்ட முறைப்படி ஒரு ஆளை போய் கைது செய்கிறேன்னு சொன்னாலும் அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. மற்றது அவையில் மஃப்டியில் போயிருக்கலாம். மற்றது வந்து சமர கிழிச்சது ஏற்கனவே சவுக்கு சங்கர் சொல்கிற மாதிரி அது ஒரு போஸ்டராக இருந்தாலும் கிழிக்கத்தான் செய்வாங்க. அவங்க வீட்டுக்கு முன்னால் இருக்கு ஒட்டினா கிழிக்கத்தான் செய்வாங்க. இது சொல்லாம கொள்ள ஒட்டின விஷயம் என்ன, உங்களுக்கு இப்படி தான் ஏற்கனவே அறிவுறுத்தல் கொடுத்தது நீங்கள் கேட்கல, அப்போ உங்களை வீட்டுக்கு முன்னால் ஒட்டிட்டு போகிறோம்ன்றது ஒரு விஷயம். இது ஒன்றுமே சொல்லாமல் அவங்களோட பாட்டுக்கு எல்லாத்தையும் செய்துட்டு சம்மன் கொண்டு ஒரு தனிப்பட்ட நபரில் சீமான மனைவி சொல்கிற மாதிரி தனிப்பட்ட நபர் கையில் கொடுக்க வேண்டிய சம்மனை கொண்டு போயிட்டு நீங்கள் அதில் ஒட்டி போட்டு அதை நாங்கள் எடுத்து படிக்கிறதுக்காக கிழிச்ச விஷயம் முடிஞ்சுது.
இப்போ அந்த அவர் அந்த எக்ஸ் ராணுவ அவரை வந்து கைது செய்தது வந்து அமல்ராஜை கைது செய்தது வந்து ஒரு சட்டத்துக்கு புறம்பான ஒரு திட்டம். அதாவது ஏற்கனவே இது திட்டமிடப்பட்டிருக்கு, இப்படி ஒன்று நடத்தணும். என்ன காரணம்? இப்போ அவங்க சொல்றது போல சீமான் இது வெளியால நாங்கள் இதெல்லாத்தையும் பரபரப்பை காட்டி கொண்டு இல்லை, அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற 2-3 பேரை கைது செய்து ஒரு ஆட்டம் ஒன்று காட்டினா மொத்தம் நாம் தமிழர் கட்சியை பயந்துரும். இது மட்டும் இல்லை, நீங்க வேணும்னு சொன்னா பாருங்க, நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் இறுக்கம் இருக்குது. எங்கெங்க கை வைப்பாங்க, எங்கெங்க தூக்குவாங்கன்னு சொல்லி யாராலையும் சொல்லிடலாம். நாம் தமிழர் கட்சியில இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினருக்கும் இனி பிரச்சனை வரும். ஏன் திமுக இனி பயத்தை காட்ட போகுது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்ப சீமானுக்கு பயமுண்டை காட்டி இது விசாரணை கொண்டதாச்சு, சீமானுக்கு இனி கைது வரும் என்று கொண்டு அவமானப்படுத்தியாச்சு. அவனை ஏன்னா சீமானா அதான் சாதிச்சு கொண்டிருக்காரு. இனிமேல் என்ன செய்யும்? இப்ப வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு 2 பேரை கைது செய்து கொண்டு அடிச்சாச்சுலோ, இப்ப அவங்க வெளியே வந்து சும்மா இருக்க போறது. இப்ப திமுக வந்து இதுக்கு பெரிய ஒரு தலையடியை தூக்கி போட்டிருக்கேன்னு சொன்னா ராணுவத்துக்கு மேல கை வச்சிருக்குது.
பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஜவான் அவரு.
அது சொல்றாரு அவரு. அதுக்கு வந்து அசிங்கமா ஒரு வார்த்தை திட்டுறாரு அந்த காவலர். பிரவீன் ராஜேஷ் அவர் பேரு.
அவர் உண்மையிலே வெப்பன் இருக்கு வெப்பன் இருக்குன்னு சொன்னது ஃபயர் ஆயிட போகுதுன்றதுக்காக.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது அந்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர், எக்ஸ் ராணுவ வீரர் வந்து இப்போ இது வந்து பெரிய லெவலில் இப்போ டெல்லி, மும்பை எல்லாம் போய் இந்தியா லெவலில் பேச பொருளாக இருக்குது. என்னன்னு சொன்னால் மு க ஸ்டாலின் முதல்வர் வந்து மன்னிப்பு கேட்டாகணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இது ஒரு பெரிய பூகம்ப பொருளாக நடக்க போகுது. இப்போ யார் ஆரம்பிச்சு வச்ச பாதை, யார் போட்ட பாதை, யார் போட்ட பாதை? திமுக போட்ட பாதை. இதில் நடக்கிறது யார்? இப்போ சீமான், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் நடந்து கொண்டிருக்காரு. இப்போ இதான் அங்கே உண்மை சம்பவம். மக்கள் மத்தியில எந்த கட்சிக்கு ஆதரவு இருக்கோ அந்த கட்சியை வந்து அவமானப்படுத்தி சின்ன பின்னமாக்கி சீர்குலைச்சு விட்டோம்னு சொன்னா திரும்பி வளர்றதுக்கு ஒரு 10 வருஷம் வேணும். அதான் இப்ப அங்க பிளான் போட்டு நடக்குது. எந்த காரணத்தை தேடி எந்த வழியில வரலாம் என்று சொல்லி எங்க சுத்தி வந்தாலும் நாங்கள் எத்தனை நேரம் வீடியோ போட்டாலும் சொல்லுவோம், திமுகவுக்கு வந்து நேரடியாக நாம் தமிழர் கட்சியோட மோத இயலாது. அவங்க வச்சிருக்க ஒரே ஒரு ஆயுதம் தான் இந்த நக்க போக்கி விஜயலட்சுமி. இந்த விஜயலட்சுமியோட வரலாறு பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ எங்களோட தோழர் ஒருவர் யாரு கொக்கி குமார் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு பாருங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். நான் அதில் ஒரு சில காட்சியை வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
சீதை, ஔவையார் போன்ற உத்தம பத்தினிகளின் வரிசையில் தற்பொழுது அக்கா விஜயலட்சுமி அவர்கள் வீற்றிருக்கிறாங்க. முதல் முதல்ல அக்கா காதலிச்சு கரம் பிடிச்சது பாத்தீங்கன்னு சொன்னா கன்னடா நடிகர் சுர்ஜனோட. அதுக்கு பிறகு அக்கா வந்து தெலுங்கு நடிகர் ஜக்கேஷோட காதலிச்சு கரம் பிடிச்சவங்க. அதுக்கு பிறகு தமிழ் குடியில தமிழ் சமுதாயத்தில இருந்து நாடார் ஹரிநாடார காதலிச்சவங்க. அதுக்கு பிறகு உத்தம பத்தினி ஆகிய மதிப்புக்குரிய அக்கா விஜயலட்சுமி அவர்கள் வந்து மலையாள நடிகர் தர்ஷனை காதலிச்சு கரம் பிடிச்சவங்க. அதுக்கு பிறகு
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆகவே தமிழ்நாட்டு வாழ் மக்கள் தமிழர்கள், நாங்கள் இன்றைக்கு ஈழத்தமிழர்கள் உணர்ந்து, ஈழத்தமிழர்கள்ல சொல்ல போனால் 100க்கு 90 வீதமானவாள் சீமானுக்கு பின்னால தான் நிற்கிறோம். என்ன காரணம்னு சொன்னா, இன்றைக்கு தமிழீழம் என்ற ஒன்று எந்த தேசமெங்கும் தமிழீழம், ஈழத்தமிழர், தமிழர் புலிக்கொடிகள், வரலாறு, பிரபாகரன் தேசிய தலைவர் என்று சொல்லி போய்கொண்டிருக்கிறது வந்து சீமாண்ட ஒரு ஒற்றை குரலின் காரணமாக நாம் தமிழர் கட்சி என்ற ஒருங்கிணைத்த அந்த அமைப்பின் ஊடாகத்தான் இன்றைக்கு நாம் தமிழர் தமிழராக போய்கொண்டிருக்கோம். புலம்பெயர் தேசங்களில் இருக்க இந்த அல்ல கைகள் உள்ள கைகள் கதையெல்லாம் நாங்கள் கணக்கெடுக்க போகிறோம். அதுக்கு இப்படியே கூவிக்கொண்டே இருக்கட்டும், கத்திக்கொண்டே இருக்கட்டும், ஒற்று பிரச்சனையும் இல்லை. அவங்களுக்கு தேவையான நிதிகளும் அவங்களுக்கு தேவையான சம்பளங்களும் போய்கொண்டிருக்குது. சம்பளத்துக்கு தேவையான வேலைகளை நாங்களும் சம்பளம் தந்தால் வேலை செய்வோம் தானே. அதே மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கு உணர்வுக்காக உரிமைக்காக தமிழராக ஒற்றுமையாக நிற்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு தமிழகத்தில் நடக்கிற பிரச்சனை வந்து தமிழர்களுக்கான ஒரு அமைப்பாக தான் இந்த நாம் தமிழருக்கு. மக்களை நீங்கள் இந்த இதெல்லாம் இப்போ டிவியில் பார்த்துக்கொண்டிருக்கீங்க, எல்லாருமே டிவியில் பார்த்துக்கொண்டு என்ன நடக்குதுன்னு சொல்லி திட்டமிட்டு ஒரு முறையின் கீழே சரியான முறையில் திட்டமிட்டு எல்லாரும் சேர்ந்து இந்த கட்சியை வந்து ஒரு வீரத்தோட அடக்கக்கூடாது. அதாவது போய் போட்டோ எடுத்ததா, ஆயுதம் தங்கினதா, அரச என்னது பயிற்சி எடுத்ததா, அதெல்லாம் சொல்லி அடக்கக்கூடாது. ஏன்னா நாளைக்கு வரலாற்றில் இடம் பதிச்சிருவான் சீமான். அந்த ஒரு கோபம். இதனால அவதூறு வழக்கு, பாலியல் வழக்கின் கீழாக அவதூறு வழக்கு பூசி. இன்றைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவோ கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் நடக்குதுடா. அதுக்கு நீங்க முடிவை காண்றீங்கல்ல. அவன் எம்எல்ஏட மச்சான், இவன் எம்எல்ஏட தம்பி, அவன் தம்பி, இவன் தம்பினா அப்படியே பூசி மறைக்கிறீங்க. என்கிட்ட இல்லை கூட அந்த ரோட்ல வந்து ஒரு பெண்களை போட்டெல்லாம் துரத்துறாங்களா, அதெல்லாம் எந்த கேஸுக்குள்ள வரும்னு தெரியாது. இன்றைக்கு வந்து பாருங்க, இப்போ கிட்ட இல்லை அந்த 3 வயசு பிள்ளைக்கு தீப்பு வழங்கியிருக்க எப்படி, அதெல்லாம் கேவலங்கட்ட உங்களோட அரசியல் ஆட்சி, கேவலங்கட்ட ஒரு அமைப்பு. எத்தனையோ பெண்கள் என்னென்ன வகையிலெல்லாம் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு இப்படி எவ்வளவு பிரச்சனை நடக்குது. இதுக்கெல்லாம் தீர்வு காண திமுக அரசுக்கு நேரம் இல்லை, ஆட்சி அதிகாரத்துல போலீஸ் உத்தியோகத்தர்களும் இல்லை. ஆனா அந்த சீமாண்ட விஷயத்துல மூக்க நுழைச்சு இன்றைக்கு சீமான எப்படி சரி அவமான கேசினூடாக வரலாறு பதியப்படணும். சீமான் என்ற ஒரு நாம் தமிழர் கட்சி தலைவர் இருந்தார், அவர் ஜெயிலுக்கு போனார். எப்படி ஒரு பொம்பளை பிரச்சனையில எந்த ஒரு வரலாற்று கதை வரணுமென்றக்காண்டி தான் திமுக இப்படியான வேலை செய்தே தவிர இது வேற ஒன்றும் இல்லை. பழி வாங்குற நோக்கத்தோட கட்சியை உடைச்சு இன்றைக்கு கட்சியை சிதறடிச்சு இன்னொரு 10 வருஷத்துக்கு கிடந்து தவிச்சிட்டு இருக்க மட்டும் என்று சொல்லி பிளான் போட்டு செய்தாங்க. ஆனா கடைசியா மக்களுக்கு உண்மை புரிகிற நேரம் வந்துட்டு என்ன, இன்றைக்கு தமிழ்நாடு எடுக்க போனாங்க பெரிய கட்சிண்டா இந்த 50-60 வருஷம் இருந்த இந்த ஜுல்லக்கா கல்லக்கா பயிர்கள் இல்லை, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இது மக்களுக்கும் தெரியும். ஆனா மக்கள் ரெண்டே வாழ்வாதார பொருளாதார நிலையில எலெக்ஷன் ரெண்டு வந்து அந்த கிடைக்கிற 2000 3000 வாங்கி கொண்டு ஓட்டை போட்டு விடுவோம், எங்களுக்கு என்ன நடந்தா என்ன, அவனால் அடிபட்டு கிடக்கட்டு கொண்டு ஓட்டு மக்கள் உணர்றதால தான் இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. என்றைக்கு மக்கள் தெளிவாகிறாங்களோ, இந்த நாங்க போடுற இந்த ஒரு விரல் அடையாளம் வந்து இன்றைக்கு எங்களோட தலைவலியை மாத்தும், இந்த காசு பணம் எல்லாம் வெளியூர்ல வேணுமெண்டா காசை வாங்கிட்டாங்க இவனுக்கு போட்டுட்டு போவோம்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி என்றைக்கு ஆட்சிக்கு வரும் அன்று தெரியும் இத்தனை வருஷமும் தொண்டை தண்ணி வத்த கத்தின ஒவ்வொரு நாம் தமிழர் பிள்ளைகள அருமை. ஸோ அந்த காலம் மிக விரைவில் வரும். இந்த பிரச்சனை வந்து இப்போ ஓய போறல. இந்த பிரச்சனை வந்து இந்திய லெவல்ல ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி ஆட்சியில் இருக்க திமுகவுக்கு இன்னும் தலையடி வந்து சேரும். அதே போல திமுகவும் இதை விட போறல. திமுக என்ன செய்ய போறோம்னு சொன்னா நேருக்கு நேர் நின்று மோதாது. அடுத்த கட்டம் என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இன்றைக்கு வீடு பூந்து திமுகவுல முக்கியமான ஆட்களுக்கு அடிச்சு உரைக்கினா தான் ஒரு பயம் வரும்னு சொல்லி யோசிச்ச திமுக அடுத்ததாக கை வைக்க போறது ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் எந்த பக்கத்தாலும் எங்கிருந்து வருமென்று தெரியாது. அதுக்கு எங்கட பிள்ளைகள் தயாராக இருக்கிறாங்க. மீண்டும் ஒரு வீடியோல கட்டாயம் இதே மாதிரி வீடியோல உங்களை சந்திப்போம்.